என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? திமுகவோடும் அதிமுகவோடும் நீங்கள் ஏன் கூட்டு வைத்தீர்கள்? கம்யூனிஸ்டுகளை கேட்கிறார்கள், திருமாவளவனை கேட்கிறார்கள், அடியாரையும் கேட்கிறார்கள். இந்த தொலைக்காட்சி ஊடகங்களிலே அறையை விட்டே வெளிவராமல், உலகத்தையே பார்க்காமல், மக்களையே சந்திக்காமல், விவசாயிகள் தொழிலாளர்களை நேரடியாக சந்திக்காமல் ஒவ்வொரு நாளும் போய் இவர்கள் அடேயப்பா என்ன பிரமாதமான விவாதங்கள், உலகத்துக்கே அறிவுரை சொல்கிற விவாதங்கள். இவர்கள் இத்தனை வருஷம் ஏன் கூட்டு வைத்தார்கள், இப்பொழுதும் ஏன் கூட்டு வைக்கவில்லை என்று கேட்கிறார்கள். திரும்ப கேட்க எவ்வளவு நேரம் ஆகும்? இப்படி கேட்கிறவங்களுக்கு எவ்வளவு கமிஷன் நான் கேட்ட எவ்வளவு நேரம் ஆகும்? இப்படி கேட்கறீங்களே, எங்களை கேட்கறீங்களா? இத்தனை கோடி வாங்கி கேட்கறதுக்கு நீங்க எவ்வளவு கமிஷன் வாங்குறீங்க கேட்டா தப்பு. நாங்க கேட்க மாட்டோம், நாங்க நிச்சயமா கேட்க மாட்டோம். நீங்க பெரிய ஆளுங்க, பணத்துக்கு ஈரம் இருந்தா தான் விளைக்கலாம். தாய்மார்களே, கல்லு தோசை கல்லு சூடா இருந்தா தான் மாவை ஊத்தலாம். ஒரு மாவு ஊத்தினா தோசை வராது, ஒரு மாவு தான் இருக்கும். சூடான பிறகு கல்லு சூடாயிட்டான் தாய்மார்கள் பார்த்து ஒரு கொஞ்சம் எண்ணெய் அப்படி லேசா தடவி ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி அதை அப்படியே நீவி விட்டு பக்குவமா கரண்டி எடுத்து திருப்பி போட்டு கொண்டு வந்து தோசை. கல்லு சூடா இருந்தா தான் முடியும். மக்கள் மனம் அதற்கு தகுதியாக இருந்தால் தான் முடியும். இன்று அந்த நிலைமைக்கு தமிழக மக்கள் வந்திருக்கிறார்கள். நிலம் ஈரமாக இருக்கிறது, கல் சூடாக இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டணி.
கருணாநிதிக்கு பாரம்பரியமும் அதிகம், அதனால் பல்டிகளும் அதிகம். கருணாநிதிக்கு வயதும் அதிகம், அதனால் அவர் காட்டிய கூட்டணி வித்தைகளும் அதிகம்.